கை விரல்களை எடுத்துக்கிட்டாலும் கூட இடது கை விரல்களை விட வலது கை விரல்கள் மிகச்சிறந்த உணர்வுடையதாக இருக்கு. கால் விரல்களை விட கை விரல்கள் உணர்வு அதிகம் இருக்கு. இடது கை விரல்களை விட வலது கை விரல்கள் உணர்வு அதிகமுடையதாக இருக்கிறது. இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, 5 விரல்களில் களிமாவுடைய விரலுக்கு உணர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கு. நரம்புகள் ரொம்ப துல்லியமாக வேலை செய்கிறது. 5 விரல் எந்த விரல்னாக்க வலது கையில் இருக்கக்கூடிய களிமா விரல். பெரிய ஆச்சரியம். இந்த இட்லி வந்துருச்சான்னு நம்ம வீடுகளில் அந்த காலத்துல எல்லாம், இப்போ எல்லாம் குக்கர் இட்லி, அந்த காலத்தில் குத்தி பார்ப்பாங்க, களிமா விரலில் தான் குத்தி பார்ப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நகை வெட்டும் போது முதல்ல களிமா விரலில் நகை வெட்டினாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய நடுவிரலை வெட்டினாங்க ரெண்டாவது, மூணாவது அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மோதிர விரல், அடுத்து கடைசியாக இருக்க சுண்டு விரல் நாலாவது, அஞ்சாவது இடது கையில் இருக்கக்கூடிய சுண்டு விரல். அப்போ இந்த வரிசையில் தான் அல்லாஹ் தாலா வெட்டி 10வதாக வலது கை கட்ட விரல் நகத்தை வெட்டினாங்க. இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க, நகத்தை வெட்டுகிற போது உடலின் உறுப்பு ஏதாவது ஒன்றை கட் பண்ணும்போது முடியும் நகமும் உணர்ச்சியற்றது, ஆனால் உயிருள்ளது. உயிரின் பகுதியை, ஒரு அங்கத்தை, ஒரு பாகத்தை வெட்டினா கூட அது அந்த உயிரால் உணரப்படும்.
Hardofftrading.
நகத்தை வெட்டுகிற போது முதல்ல களிமா விரல்ல வெட்டின உடனே விரல்கள்லாம் சுதாரிச்சுக்கிறோம். கண் பார்வையற்றவர்களுக்கு கை விரல் நுனிகளிலே இருக்கக்கூடிய நரம்புகள் மிகவும் சிறப்பாக செயல்படும். அவங்க தடவி பார்த்தே எதையும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் நம்ம தடவி பார்த்தா நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாது. கண் பார்வை இருக்கிறவர் திடீர்னு பார்வை போயிருச்சுன்னா அவர் தடவி பார்க்கும்போது அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கை விரல் நுனிகளிலே அதிகமாக அந்த திறமை வந்துடும், உணர்ற திறமை வந்துடும். அது மாதிரி கை விரல்களில் நகத்தை வெட்டுகிற போது அந்த உடலுக்கு ஏற்படக்கூடிய உணர்வு வலது கையில் களிமா விரலை வெட்டும் போது தான் மிக அதிகமாக ஏற்படுது. அந்த உணர்வின் காரணமாக சுதாரிப்பாக வெட்டுறோம் நம்ம. இல்லாட்டி வேற விரல்ல இருந்து ஆரம்பிச்சிங்கன்னா எங்கேயாவது வெட்டு போடும், ரத்தம் வரும். களிமா விரல் ஆரம்பித்து வெட்டும் போது கை விரல்கள் சுதாரிச்சுக்கிறது. நீங்கள் நகை வெட்டுற செயல் உங்கள் உடலின் பகுதியை சேதப்படுத்தாமல் காக்கப்படுது. அப்படிப்பட்ட விஞ்ஞானம் அடங்கியிருக்கு. நான் விஞ்ஞான பகுதியை நான் குறைச்சி சொல்லியிருக்கேன். அப்போ எதை செய்தாலும் வலதுபுறம் ஆரம்பித்து செய்வது சிறந்ததாக இருக்கிறது. நகம் வெட்டுறதுனா கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்தபடி நகம் வெட்டுவது கூட மிகச்சிறந்ததாக இருக்கு. அவங்க குழந்தைகளுக்கு நகம் வெட்டுறதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு மகரிபுக்கு முன்னாடி, ஏன்னா வெள்ளிக்கிழமை மகரிபுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை ஆயிரும், முதல்ல இரவு ரெண்டாவது பகல். அப்போ வியாழக்கிழமை மாலையில் ஒவ்வொரு தாய்மார்களும் குழந்தைக்கு நகம் வெட்டணும்.